ஷீலா என்று சொல்லி பார்த்தோம். ஒரு சீஷனுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு 4 காரியத்தை வேகமா சொல்லி முடிக்கிறேன். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 18ஆம் வசனம். ஆத்துமா பாரம் இருக்கணுங்க. நான் இருக்கணும் ஆத்துமா பாரம்.
ஆத்தும.
கொஞ்சம் வேகமா வாசிக்கலாம்.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை.
மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது.
அது என்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ.
எனக்கு ஐயோ.
நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாய் இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன்.
அல்லேலூயா. பாருங்க, பவுல் சொல்றாரு, நான் சுவிசேஷம் பிரசங்கிக்கலன்னா எனக்கு ஐயோ. பிற்பாடு அவர் சொல்றாரு, எல்லாரும் நான் ஒருவனுக்கு அடிமைப்பட்டவன் அல்ல, ஆனா மற்றவங்களை ஆதாயம் செய்யும்படியா நான் என்ன ஆக்கப்படுகிறேன்றாரு, அடிமையாக்கப்படுகிறேன் என்று சொல்லுகிறார்.
அடிமையா.
தேவ பிள்ளைகளே, ஒரு சீஷனுக்கு என்ன பாரம் இருக்கணும்னா, அதாவது ஆத்துமா பாரம் இருக்கணுங்க. தேவ பிள்ளைகளே, திரும்பவும் சொல்றேன், இங்க நம்முடைய சபையில நடந்த சம்பவத்தையும் சொல்றேன். எத்தனையோ முறை என்னை நேருக்கு நேர கேட்டாங்க, வாடா போடான்னு கூட கேட்டுக்கிறாங்க. அது நான் காதுல மனசுக்கு துக்கமா வேதனையா இருந்தாலும் கூட ஒரு 2 வாரம் வரல, இல்லை ஒரு வாரம் வரலன்னா மறுநாள் அவங்க வீட்டாண்டி போய் நிற்பாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். மறுவாரம் சபைக்கு வருவாங்க. ஏன் என்று சொன்னால் நம்மளை மேன்மை பாராட்ட ஒன்றுமே கிடையாதுங்க. ஆத்துமா பாரம் இருக்கும், ஆனால் அவங்க பேசினதோ இல்லை அவங்களுக்கு மேலாவோ நம்ம எண்ணிக்கொள்ளவே கூடாதுங்க. நம்ம ஒருத்தருக்கும் அடிமைப்பட்டவர்கள் இல்லை, ஆனால் கிறிஸ்துவின் நிமித்தமாக ஆத்துமா ஆதாயத்தை நிமித்தமாக நம்ம அடிமை போல செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் அடிமையாக காணப்படணும். அப்போதான் அவங்கள நம்ம என்ன பண்ண முடியும், ஆதாயம் பண்ணுவோம். நான் யாரு, நான் ஒரு ஊழியக்காரன், என்ன பேசலாமான்னா ஒரு நாள் அவங்கள ஆதாயப்படுத்தவே முடியாதுங்க. அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு சீஷனுக்கு என்ன காரியம் இருக்கணும்? ஆத்துமா பாரம் இருக்கணும். சரி, இரண்டாவது காரியம் உண்மையா இருக்கணுங்க. என்ன இருக்கணும்?
உண்மையா இருக்கும்.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான்.
பாருங்க, இரண்டாவது காரியம், சீஷன் உண்மை உள்ளவனாக இருக்கணுங்க. எபிரேய ஆக்கியன் சொல்றாரு, அதாவது மோசே குறித்து சொல்றாரு, தேவனுடைய வீடு எங்கும் அவர் எப்படி இருந்தாராம்?
உண்மையா
உண்மையா இருந்தார். தேவ பிள்ளைகளே, ஆலயம் மூன்றாய் பிரிக்கப்படுகிறது. ஒன்று பிரகாரம், இன்னொன்று பரிசுத்த ஸ்தலம், மூன்றாவது மகா பரிசுத்த ஸ்தலம். பிரகாரத்துல புறஜாதிங்க காணப்படுவாங்க. புறஜாதி மத்தியிலே யார் உண்மையா இருந்தார்னா மோசே உண்மையா காணப்பட்டார். நம்ம அங்கும் இங்கும் போய் பழகுறோம்.
கடைக்கு போகிறோம், புறஜாதிங்க இருக்கிறாங்க பாருங்க. தெருவில் புறஜாதிங்க இருக்கிறாங்க, குழாவண்டி போகிறோம், புறஜாதிகள் இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் நம்ம என்ன பண்ண, சாட்சியை காத்து கொள்ளணுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சிலர் எங்கள் வீட்டாண்டி ஒரு ஊழியக்காரர் இருந்தார். அவர் பின்னாடி ஒருத்தன் கடைக்காரன் ஒருத்தன் வரான் பைக் எடுத்துன்னு வந்துட்டு அந்த தம்பி கேட்குறாரு, ஐயா 2 மாதம் ஆச்சு ஏணி வாடகைக்கு எடுத்துன்னு போயிட்டு, அவர் சண்டைக்கு பொருளாம் வாடகைக்கு வருவார், என்ன ஏன் பணமும் கொடுக்கல ஏனியும் கொடுக்கல, என்னதான் நினச்சின்னுக்கிறீங்கன்னு சொன்னா சொல்லணும், தம்பி ஒன்று வேலை நடக்குது, இல்லை எடுத்துன்னு வந்து தரணும்னு சொல்லணும். அந்த ஊழியக்காரர் அடாவடியாக பேசுகிறாருங்க. நான் என்ன ஏனியை பாக்கெட்லேயே வச்சுங்கிறேன் உனக்கு தர்றதுக்கு, உனக்கு வேணும்னா வந்து எடுத்துக்க. புறஜாதி மத்தியில் எப்படிங்க இருக்கும் சாட்சி? பாருங்க, ஆண்டவர் பார்த்துன்னுக்கிறாருங்க. புறஜாதி மக்கள் மத்தியில் நம்ம எப்படி இருக்கணும்? சாட்சியா இருக்கணுங்க.
உண்மையா
பாருங்க, உண்மையா இருக்கணும். யார் உண்மையா இருந்தது?
மோசே.
மோசே உண்மையா காணப்பட்டார். இரண்டாவது பரிசுத்த ஸ்தலம். இங்க ஊழியக்காரங்க இருப்பாங்க. ஊழியக்காரன் இடத்துல கர்த்தருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? சாட்சியா இருக்கணும். மூன்றாவதாக மகா பரிசுத்த ஸ்தலத்துல பாருங்க கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருக்கு நம்ம உண்மையா இருக்கணுங்க.
அல்லேலூயா.
புறஜாதி மத்தியிலும் உண்மையா இருக்கணும், ஆவிக்குரிய வட்டாரத்திலும் உண்மையா இருக்கணும். மூன்றாவதாக கர்த்தரிடத்துல என்னவா இருக்கணும்?
உண்மையா இருக்கணும்.
உண்மையா இருக்கணும். சரி, மூன்றாவது குறிப்பு 2 தீமோத்தேயு, மன்னிக்கணும், 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கொஞ்சம் சீக்கிரம் வாசிக்கலாம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க, கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரனை ஆக்கினைக்குள்ளாவர்கள் நியாய தீர்ப்பு நாலு அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார்.
கண்டு கேட்டு வாதிக்கப்பட்ட சரி, கவனிக்கலாம். மூன்றாவது காரியம் பரிசுத்த ஜீவிங்க, சுத்தமான ஜீவிங்க. லோத்து குறித்து சொல்றாரு. லோத்து சோதோமை விட்டு பிரிச்சுட்டு அக்கிரமக்காரர் என்ன பண்ணாரு? அழிச்சார் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, ஒரு சீஷன் மூன்றாவது எப்படி இருக்குன்னா பரிசுத்தமா இருக்கணுங்க. ஆமாங்க, அவங்க பரிசுத்தமா இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்?
பரிசுத்தமா
பரிசுத்தமா இருக்கணும். அல்லேலூயா. எல்லா பாவத்தையும் செஞ்சீங்கன்னு நான் தான் ஊழியக்காரன், நான் தான் விசுவாசின்னு சொன்னேன்னா நீங்க அந்த அக்கிரமக்காரர் கூட்டத்தோட நீ ஒரு நாளைக்கு அக்கினில வேக போறேன்னு அர்த்தம். பரிசுத்த ஜீவன் இருக்குமானா உன் ஆக்கினிலிருந்து கர்த்தர் மீட்கிற தேவனாக இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால எனக்கு இப்பேற்பட்ட ஆட்களோடு நம்ம ஐக்கியமா இருந்தேன்னு சொல்லி எத்தனையோ முறை நான் வேதனைப்பட்டு இருக்கிறேங்க. 16 வருஷம் பிரயாணம் பண்ணேன். ஆனால் பார்த்தா இந்த அக்கிரமாடா இந்த ஆளுக்குள்ள காணப்பட்டேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டேங்க. விபச்சாரம், வேசித்தனம், ஒரு நாளும் இவங்க பரலோகத்தை கூட எட்டி பார்க்கவே முடியாது. பிறர் மனைவிடத்துல பிரவேசிக்கிறவன் ஆக்கணைக்கு தப்பான்னு இருக்குது. எப்படிங்க போக முடியும்? போகவே முடியாதுங்க. பரிசுத்த ஜீவன் ரொம்ப முக்கியங்க. வானத்துக்கு ஏறின தேவ தூதனா இருக்கட்டும், பாருங்க, வில்லியே வளைக்கிற ஊழியக்காரனாக இருக்கட்டும், கர்த்தர் எதிர்பார்க்கிற பிரதான எதிர்பார்ப்பு என்னன்னா பரிசுத்தங்க. பரிசுத்தம் இல்லாம ஒருவனும் தேவனை தரிசிக்கவே முடியாது.
ஆமென்.
அவர் பரிசுத்தர். உங்களை அசுத்தத்திற்காக அல்ல, எதற்காக அழைச்சாராம்?
பரிசுத்தம்,
பரிசுத்தத்திற்காக அழைத்தாருன்னு இருக்குது. புது வருஷத்தை நோக்கி போகிறோம். பரிசுத்தமா இருக்கணும். சீஷன் எப்படி இருக்கணும்?
பரிசுத்தம்.
பரிசுத்தமா இருக்கணும். என்னதான் நீ அதாவது எல்லாத்தையும் கற்று தேறினவனாய் காணப்பட்டாலும் கூட பரிசுத்தம் இல்லைன்னா நீ அக்கிரமக்காரரோடு எப்படி சோதம் பட்டணும், அக்கிரமக்காரர் அழிக்கப்படாத போல அழிவுக்கு போற மனுஷன் தாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, நாலாவது காரியம் யோவான் சுவிசேஷ புத்தகம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்க முடியுமா? 6ஆம் வசனத்தை வாசிக்க முடியுமா? 6 6.
அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார்.
சரி, அது வேண்டாம், விட்டுருங்க. இப்போ ஐந்தாவது குறிப்பு சொன்னா, ஆறாவது குறிப்பு சொன்னா.
4 சொன்னீங்க.
சரி, நாலாவது குறிப்பு தெய்வ பிள்ளைகளை, நாலாவது குறிப்பு மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 26க்கு வந்துடலாம். நாலாவது குறிப்பு மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 26:41. நேரம் ஆயிடுச்சு, நான் முடிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 26:41.
நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
ஜெபம் பண்ணுங்க, ஆவி உற்சாகம் உள்ளதுதான்.
ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
ஆமேன், அல்லேலூயா. பாருங்க, சீசனுக்குள்ள என்ன இருக்கணும்னா ஜெப ஜீவியம் இருக்கணுங்க. ஜெபம் இல்லாம நம்ம இடத்துல கர்த்தர் ஒரு நல்ல கிரியைகளை கூட நடப்பிக்கவே மாட்டார். அவருடைய செயல்பாடே நம்முடைய வாழ்க்கையில பார்க்கவே முடியாது. என்ன இருக்கணும்?
ஜெபம்.
ஜெபம் இருக்கணுங்க. இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணி வந்து பார்க்கிறாரு. 3 பேரும் நித்திரில தான் இருக்கிறாங்க. யாக்கோபு, யோவான், பேதுரு 3 பேரும் நித்திரில இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றார், நீங்க சோதனைக்கு உட்படாதபடி ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதுன்னார். ஏசப்பா வந்து கெத்செமனே தோட்டத்துல பிடிச்சோன்னே ஓடுறாங்க. காரணம் என்னன்னா, அந்த பிரச்சனை போராட்டத்துல நிக்க, சோதனை நிக்காதபடி பலனை அவங்களுக்கு காணப்படல. காரணம் என்னன்னா என்ன இல்லை?
ஜெபம் இல்லை.
ஜெபம் இல்லைங்க. அதனால சீஷனுக்குள்ள என்ன இருக்கணும்?
ஜெபம்.
ஜெபம் தானே. பாருங்க, இது எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல எரேமியா கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு.
இந்த ஜனத்துக்கு முன்பதாக உன்னை வெங்கல அலங்கமாக்குவேன்றார். உன்னை வந்து மோதிரங்க நொறுங்கி போவாங்களே தவிர நீ நொறுங்க மாட்ட, நிலைத்திருப்பேன்னு சொல்றார். அப்ப ஜெபம் ஒரு சீஷனுக்குள்ள இருந்தா தான் எல்லா பிரச்சனை போராட்டத்திலையும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா உறுதியா கர்த்தருக்காக நிற்பாங்க. அந்த பலனை கர்த்தர் ஜெபத்துல தாங்க தருவாரு. ஆமென். சரி, சீஷனுக்கு இருக்க வேண்டிய 4 காரியங்களை பார்த்தோம். ஒன்று ஆத்தும பாரம், இரண்டாவது உண்மை, மூன்றாவது பரிசுத்த ஜீவியம், நான்காவது ஜெப ஜீவியம். பாருங்க, இது இருக்கிறவங்க தான் சீஷருங்க. நம்ம அப்படி இருந்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். முழங்கால் படிடலாம். முழங்கால் படிடலாமா? கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வந்ததான ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளோடு உமது பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளோடு உமது பிரசன்னம் இருக்கட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து வழிநடத்துங்கப்பா, தொடர்ந்து வழிநடத்துங்கப்பா. ஓ, தொடர்ந்து எங்களை வழிநடத்துங்க ஆண்டவரே. நாளைக்கு நடக்க போகிற ஆண்டவரே கிறிஸ்துமஸ் ஆராதனை ஆசீர்வதிங்க, இயற்கை அனுகூலமாக்கித்தாங்க ஆண்டவரே. கர்த்தர் தமது நாமத்தை மகிமைப்படுத்தி கொள்ளும்படியாய் செபிக்கிறேன். தடைகளை நீக்கி எல்லாரும் கொண்டு வந்து சேர்ப்பீராக. வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் செபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் மூலமே கர்த்தரை பரிசுத்த நாமத்தை என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, அவர் செய்த சகல மறவார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord, praise the Lord.